அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது பக்தி இலக்கியம், குறிப்பாக சைவம் சார்ந்த கருத்துக்கள் மாதிரி வினாத்தாளாக காண இருக்கின்றோம்பா. அதிலும் குறிப்பாக ஒன்பதாம் திருமுறை குறித்த கருத்துக்களை மாதிரி வினாத்தாளாக, அதாவது தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம் என்னும்கின்ற தொகுப்பில் காண இருக்கின்றோம். புதிய தகவல்கள் இருக்கின்றன. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எண்ணில் பயன்கள் தோத்திரங்களால் பெறப்படுகின்றன என்று கூறிய கவிஞர் யார்? Lord Tennyson. அதாவது எண்ணில்லாத பயன்கள் வந்து நம்ம தோத்திரங்களால் நமக்கு கிடைக்கின்றன என்று அவர் கூறுகின்றார். சமயம் என்பது உயிருக்கும் இறைவனுக்கும் ஏற்படும் சம்பந்தம். இந்த சம்பந்தம் தோத்திரங்களால் அடையப்படுவது ஒருதலை. தோத்திரங்கள் மொழிகளின் அடுக்கல்ல அல்லது மந்திரங்களின் தொகுதி அல்ல. அவை உயிர் உணர்ச்சிக்கு எழுச்சியை தந்து இறைவன்பால் சேர்க்க வல்லன. தோத்திரங்கள் இல்லையெனில் சமயங்களே இல்லை என்றே கூறலாம் என்று கூறியவர் யார்? வில்லியம் ஜேம்ஸ் என்கின்ற அறிஞர். சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்பா. தேவாரம் என்பதற்கு தர்மபுர ஆதீனத்தின் அறிஞர் ரா சண்முக சுந்தரன் தருகின்ற விளக்கங்கள் யாவை? நம்ம பள்ளிக்கூட பாடநூலில் படிச்சிருக்கோம். தேவாரத்தை வந்து தே குட்டல் வாரம், தே குட்டல் ஆரம் சொல்லி. ஆனால் இந்த அறிஞர் என்ன மாதிரியான பொருள்களில் தருகின்றார்? தே குட்டல் வாரம், தேவனிடத்து வாரத்தை விளைவிப்பது. அடுத்து தே குட்டல் வாரம், சிவபிரானுக்கு இன்பத்தை விளைவிப்பது. ஒன்று நம்முடையதை கொடுப்பது, இன்னொன்று இன்பத்தை கொடுப்பது சிவபிரானுக்கு. இது நமக்கான வரவு பெறுவது, இது அவருக்கு கொடுப்பது. தே குட்டல் வாரம் சிவபெருமானுக்கே உரிமை உடையது. அந்த வாரம் என்பது உரிமை என்கின்ற பொருளில். தே குட்டல் வாரம் தெய்வத்தன்மை பொருந்திய வாரம். வாரம் என்றால் இசை என்கின்ற பொருள். சரிங்களா? அடுத்து தே குட்டல் ஆரம், சிவபெருமானுக்கு ஆரம் போல அலங்கரிப்பது. அதாவது தே குட்டல் ஆரம் தெய்வத்தன்மை பொருந்திய மாலை என்று ஆறு விதங்களாக கூறுகின்றார் இந்த அறிஞர்பா ரா சண்முக சுந்தரன். அம்மா அது என்னங்கம்மா? இப்போ ஒவ்வொரு ஆதீனம் நம்ம பார்த்திருக்கின்ற ஏற்கனவே அதனுடைய பதிவுகள் இருக்கின்றனப்ப. அப்ப ஆதீனத்தின் சார்பாக என்ன செய்வாங்க அப்படின்னாக்கும், இந்த சைவ சமய குறித்த கருத்துக்களை நூல்களாக வெளியிடுவார்கள். அதன்படி இவர் கேட்டுக்கொண்ட பொழுது இவர் ஒன்பதாம் திருமுறை குறித்த ஒரு நூல் எழுதுகின்றார். அந்த நூலில் இவ்வாறாக கருத்துக்களை அவர் தருகின்றார். சரிங்களா? அடுத்ததாக சைவ சமயத்தில் பஞ்சபுராணம் என்று அழைக்கப்படுவன யாவை? ஐந்து நூல்கள்: தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, பெரிய புராணம். அதாவது தேவாரம் என்று இந்த மூவர் பாடிய தேவாரங்கள் தான் தேவாரம் பொதுவா சொல்லுவாங்க.
சரிங்களா? அடுத்து இது வந்து திருவாசகம், மணிவாசகர் இயற்றியது. திருவிசைப்பா திருப்பல்லாண்டு பார்த்தீங்கன்னாக்கும் நம்முடைய ஒன்பதாம் திருமுறையில் அடங்குன. அடுத்ததாக பெரிய புராணம். சரிங்களா? ஒன்பதாம் திருமுறையை பாடியுள்ளோர் எத்தனை பேர்? ஒன்பதின்மர். யார் யார் அவங்க? திருமாளிகை தேவர், சேந்தனார், கருவூர் தேவர், பூந்துருத்தி காடவ நம்பி அல்லது காட நம்பி, கண்டராதித்தர், வேணாட்டு அடிகள், திருவாலி அமுதனார், புருடோத்தம நம்பி, சேதிராயர். ஆக மொத்தம் ஒன்பது பேர்ப்பா ஒன்பதாம் திருமுறையை பாடியவர்கள். அதில் இருக்கின்ற இரு நூல்கள் என்னென்ன? திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு. இப்ப இந்த ஒவ்வொரு நூல்களுடைய அமைப்பு கருத்துக்களையும் நம்ம வரிசையா இப்ப பார்க்க போறோம்பா. சரிங்களா? திருவிசைப்பா மற்றும் திருப்பல்லாண்டில் அடங்கியுள்ள பதியங்கள், பாடல்கள், பண்கள் மற்றும் கோவில்கள் எத்தனை? முதல்ல பதியங்கள் இருபத்தெட்டு கூட்டல் ஒன்று. பாடல்கள் முன்னூற்று மூன்று பாடல்கள். இதுல வந்து இருநூற்று ஒரு பாடல்கள் இருக்கின்றன என்றும் ஒரு தவறான கருத்து நிலவி வருகின்றது. இது எப்படி முன்னூற்று மூன்று என்பது இப்ப அடுத்தடுத்து வருகின்ற வினாக்களில் நாம் காண்போம். அடுத்து பண்கள் ஆறு பண்கள் இருக்கின்றன. கோவில்கள் பதினான்கு கோவில்கள் பற்றி பாடப்பெற்றுள்ளன. சரிங்களா? அடுத்ததாக ஒன்பதாம் திருமுறையில் பாடப்பட்ட கோவில்கள் மற்றும் பதிகங்கள். இது அதாவது ஒவ்வொரு கோவிலும், சிதம்பரம் கோவில் வந்து பதினாறு பதியங்கள், கங்கை கொண்ட சோழேஸ்வரம் மீது ஒரு பதிகம், திருக்களந்தை ஆதிச்சேஸ்வரம் மீது ஒரு பதிகம், திருக்கோள் கூட்டூர் கோட்டூர் மணியம்பலம் மீது ஒரு பதிகம், திருமுகத்தலை ஒரு பதிகம், திரைலோக்கிய சுந்தரம் மீது ஒரு பதிகம். எல்லாமே வந்து இடத்தின் பெயர். சரிங்களா? அடுத்ததாக திருப்பூவனம் அதன் மீது ஒரு பதிகம், திருச்சாட்டியக்குடி ஒரு பதிகம், தஞ்சை பெருங்கோவில் மீது ஒரு பதிகம், திருவிடைமருதூர் மீது ஒரு பதிகம், திருவாரூர் கோவில் மீது ஒரு பதிகம், திருவிழி மிழலை அதன் மீது ஒரு பதிகம். இது பார்த்தீங்கன்னாக்கா மிழலை வரணும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா திருவாவடுதுறை மீது ஒரு பதிகம், திருவிடை கழி நாடு மீது ஒரு பதிகம். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா இப்ப நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி பதினான்கு கோவில்கள், அதே சமயத்துல இருபத்தெட்டு பதியங்கள், கூடுதலாக ஒரு பதிகம். இது என்ன கூடுதலாக அப்படிங்கிறது இந்த அடுத்து நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஒன்பதாம் திருமுறையை பாடியுள்ள நாயன்மார்கள் மற்றும் இயற்றிய பாடல்களை வரிசைப்படுத்துக. அந்த நூ ஒன்பதாம் திருமுறை இரண்டாக வகுக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தோம். இரண்டு நூல்கள், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு அப்படின்னு சொல்லிட்டு இல்லைங்களா? அதான் இருபத்தெட்டு கூட்டல் ஒன்று. இது வந்து இருபத்தெட்டு பதியங்களை உடையது, இது ஒரு பதியம் உடையது. இவ்வளவுதான் விஷயம். சரிங்களா? சரி, இப்ப இந்த நாயன்மார்கள் திருமாளிகை தேவர் நாற்பத்தைந்து பதியங்கள், சேந்தனார் நாற்பத்தி ஏழு பதியங்கள், கருவூர் தேவர் நூற்று ஐந்து பதியங்கள், பூந்துருத்தி கால நம்பி பதினொ பனிரெண்டு பதியங்கள், கண்டராதித்தர் பத்து, வேணாட்டடியர் பத்து, திருவாலி அமுதனார் நாற்பத்தி இரண்டு பதியங்கள், புருடோத்தம நம்பி இருபத்தி இரண்டு, சேதிராயர் பத்து பதியங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம திருவிசைப்பாவில் அடங்குவன.
அடுத்ததாக அமைவது ஒன்பதாம் திருமுறையில் இரண்டாவது நூல் திருப்பல்லாண்டு. இதில் ஒரே ஒரு பதிகம்தான் இடம்பெறுகின்றது. அது ஒன்று பாடியவர் சேந்தனார். அவர் பதிமூன்று பதியங்கள் பாடியிருக்கின்றார். சரிங்களா? இது ஒரு பக்கம். இப்ப நம்ம இங்க பார்த்தோம் இல்லையா, இருபத்தெட்டு கூட்டல் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருபத்தெட்டு கூட்டல் ஒன்று தான். இருபத்தி எட்டுங்கிறது திருவிசைப்பா, அடுத்து திருப்பல்லாண்டு என்பது ஒன்று. சரிங்களா? இப்ப அடுத்ததாக ஒன்பதாம் திருமுறையில் அதிகமான பாடல்களை பாடியவர் யார்? கருவூர் தேவர். இப்ப நம்ம பார்த்தோம் தெரியுமா, நாற்பத்தி நூற்றி ஐந்து பதியங்கள் பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கின்றோம். அது பாடல்கள் அதான் அதிகமான. அப்ப குறைவான பாடல்களை பாடியவர்கள் யார்? சேதிராசர், கண்டராதித்தர், வேணாட்டு அடிகள். அதாவது இந்த பத்து பத்துன்னு வந்து பாருங்க, கண்டராதித்தர், வேணாட்டு அடிகள், சேதிராயர். சரிங்களா? இனி அடுத்ததாக பன்னிரு திருமுறைகளில் மிக குறைவான பாடல்களை உடைய திருமுறை எது? ஒன்பதாம் திருமுறை. மொத்த பனிரெண்டு திருமுறை அல்லவா? அந்த பனிரெண்டு திருமுறையில ஒன்பதாம் திருமுறையில் தான் மிக குறைவான பாடல்கள் இருக்கின்றன. அம்மா மீதி அப்ப பதினோரு திருமுறைகள்மா இந்த பதிவுல சொன்னோம்னாக்க இந்த பதிவு பெரியதாக போய்விடும். சரிங்களா? அதாவது காரணங்கள் இரண்டு. ஒன்று, பதிவு பெரிதாகிவிடும். இரண்டாவது, நாம இப்ப எடுத்துக்கொண்ட தலைப்பு ஒன்பதாம் திருமுறை மற்றும் மட்டும் இல்லைங்களா? ஆனா இது குறித்த பதிவு நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றப்ப அதன் இணைப்பை திறன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். எப்படி இப்ப வந்து நாயன்மார்கள் பாடிய நாயன்மார்கள் பதியங்கள், கோவில்கள், பாடல் எண்ணிக்கை இதெல்லாம் இப்ப நம்ம பார்த்துக்கிட்டே வரோமோ அந்த மாதிரி அந்த பதிவுகள் இருக்கின்றன. அவற்றின் இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அடுத்ததாக கருவூர் தேவர் பாடிய தலங்கள் யாவை? பத்து தலங்கள் அவர் பாடியிருக்கின்றார். என்னென்ன? கோவில், திருக்களந்தை, திருக்கீழ் கோட்டூர் மணியம்பலம், திருமுகத்தலை, திரைலோக்கிய சுந்தரம், கங்கை கொண்ட சோழபுரம், திருப்பூவனம், திருச்சாட்டியக்குடி, தஞ்சை, திருவிடைமருதூர். ஆக இந்த பத்து தலங்கள் மீது அவர் பாடியிருக்க பதியங்கள் தான் நம்ம பார்த்தோம். நூற்றி ஐந்து என்று நம்ம பார்த்தோம், அதிகமான பாடல்களை பாடியவர் என்று. சரிங்களா? கருத்துக்களை அப்படியே கூடவே சேர்த்து நினைத்து கொண்டே வாங்கப்பா. சரிங்களா? அடுத்ததாக தேவார பதியங்களில் காணப்படாத பண் எதில் அமைந்துள்ளது? அந்த பண்ணின் பெயர் என்ன? ஒன்பதாம் திருமுறையில் காணப்படுகின்றது, குறிப்பாக திருவிசைப்பாவில். அது என்னம்மா? ஒன்பதாம் திருமுறை இரண்டு நூல்கள், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால இங்கே திருவிசைப்பாவில் என்று நாம தெளிவாக கொடுக்கின்றோம். சரிங்களா? சரி, அந்த பண்ணின் பெயர் என்ன? சாளரப்பாணி. ஏன்னா தேவார பதிகள் மிக அதிகமான அளவு பண் பாடியவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க நம்முடைய சம்பந்தர் தான் நிறைய பண்கள் அவர் பாடியிருக்கின்றார். ரொம்ப வித்தியாசமான பண் பாடியவர் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் நம்முடைய திருநாவுக்கரசர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? தாண்டக வேந்தர் அப்படின்னு அவருக்கு பேரு.
இல்லைங்களா? இருந்தாலும் அதுகெல்லாம் காணப்படாத அந்த பதியம் பண் வந்து நம்முடைய ஒன்பதாம் திருமுறையில் இருக்கின்றது. அந்த பண்ணின் பெயர் சாளர பாணி. சரிங்களா? அதே போன்று தேவார பாடல்களில் இடம்பெறாத தலங்கள் எதில் அமைந்துள்ளன? இதே மாதிரியான திருவிசைப்பாவில் ஒன்பதாம் திருமுறையில் அடங்கியுள்ளன. எட்டு தலங்கள் அமைந்துள்ளன. என்னென்ன? கங்கை கொண்ட சோழபுரம், திருக்களந்தை ஆதித்தேஸ்வரம், திருக்கீழ்கோட்டூர் மணியம்பலம், திருமுகத்தலை, திரைலோக்கிய சுந்தரம், திருச்சாட்டியக்குடி, தஞ்சை ராசராசேஸ்வரம், திருவிடைக்கழி. அம்மா இதெல்லாம் என்னங்கம்மா? இது பற்றிய தொடர் கருத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு அடுத்த பதிவில் இடம்பெறுகின்றதுங்கப்பா. இந்த தலங்கள்லாம் ஏன் வந்து நம்ம திரும்ப திரும்ப நம்ம சொல்லுகின்றோம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த பதிவில் இடம்பெறுகின்றது, நம்ம பார்ப்போம்ப்பா. சரிங்களா? அடுத்து கோவில் அப்படின்னு சொல்லி இப்ப நம்ம பார்க்கிறோம், ஒவ்வொரு இடத்துலயும் கோவில் கோவில் பார்க்கிறோம். அந்த கோவில் என்கின்ற சொல் சைவ சமயத்தில் எப்பொழுதும் எந்த கோவிலை குறிக்கின்றது? தில்லை கோவிலை குறிக்கின்றது. தில்லை கோயில்னா நமக்கே தெரியும் இல்லைங்களா? சிதம்பரத்தில் இருக்கின்ற கோவில். ஒன்பதாம் திருமுறையில் கோவில் குறித்து பதிகம் பாடியோர் யார்? இந்த கோவில் சொல்லி சொன்னோம் இல்லையா, இதன் மீது யார் யார் பதியங்கள் பாடியிருக்கின்றார்கள்? ஏன்னா இப்ப இதுக்கு முன்னால் நம்ம பார்த்தோம், இந்த இவங்கெல்லாம் பதிகம் பாடி இருக்கின்றார்கள், தலங்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த பாருங்க சிதம்பரம், அது மேல பதினாறு இருக்கு. அதான் இப்ப கோவில்ன்றது. இப்ப அதன் மீது அந்த கோவில் மீது பதியம் பாடியவர்கள் யார் யார்? திருமாளிகை தேவர், கருவூர் தேவர், பூந்துருத்தி காடவ நம்பி, கண்டராதித்தர், வேணாட்டடிகள், திருவாலி அமுதனார், புருடோத்தம நம்பி, சேதிராயர், சேந்தனார். முக்கியமான வினாங்கப்பா, பார்த்து கொள்ளுங்கள். எது எது யார் யார் பாடியிருக்காங்க, யார் பாடல அப்படிங்கிற வினா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அதான் பார்த்து கொள்ளுங்கள். தில்லை கோவிலை இக்காலத்து மக்கள் எவ்வாறு அழைக்கின்றனர்? சிதம்பரம் என்று அழைக்கின்றனர். யாருமே வந்து தில்லை சிவன் கோவில் அப்படின்னு சொல்றதே கிடையாது. சிதம்பரம் அப்படின்னு சொன்னாலே அது தில்லை கோவிலை தான் குறிக்கும். சரிங்களா? அடுத்து பொறுத்துக்கோங்கப்பா. திருமாளிகை தேவர், சேந்தனார், கருவூர் தேவர், பூந்துருத்தி காடநம்பி. இந்த பக்கம் தில்லை, திருவிழிமேலை, கங்கை கொண்ட சோழபுரம், திருவாரூர். சரிங்களா? அதாவது யார் யார் எந்த ஊர் பதியங்கள் பாடியிருக்கின்றார்கள். இப்ப விடையினை நாம் காண்போம். திருமாளிகை தேவர் தில்லை, சேந்தனார் திருவிழி மேலை, கருவூர் தேவர் கங்கை கொண்ட சோழபுரம், பூந்துருத்தி காடநம்பி திருவாரூர். இதுல பாத்தீங்கன்னா கருவூர் தேவர் வந்து தில்லை கோயிலும் பாடியிருக்கின்றார். ஆனால் குறிப்பாக, ஏன்னா திருமாளிகை தேவர் இந்த மற்ற கோவில்கள் கிடையாது, அதெல்லாம் குறிப்பாக பாடப்பெற்ற இடங்கள் தான் இங்கே கொடுக்கப்பெற்றன. சரிங்களா? சரியான விடை பார்த்தோம்னா ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று அமைகின்றது.
சரிங்களா? இனி அடுத்த வினாங்க, ஒன்பதாம் திருமுறையில் பாடப்பட்ட தலங்கள் அவற்றுக்குரிய பதியங்கள் என்னென்ன? இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, கோவில் கோவில் சொல்லி பார்த்தோம். அந்த மாதிரி ஒவ்வொரு இடங்களுக்கும் மீது எத்தனை பதியங்கள் இருக்கின்றன, அந்த பதியத்தினுடைய நம்பர் என்ன? இருபத்தெட்டு கூட்டல் ஒன்றுன்னு சொல்லி சொன்னோம் இல்லையா, அந்த இருபத்தெட்டுல ஒன்று. இந்த மாதிரி வரிசை எண் கொண்ட பதியங்கள் என்னென்ன அப்படிங்கிறது. இப்போ கோவில் மீது பாடப்பட்ட பதியங்கள் பதினா பதினைந்து. அது என்னென்ன பதியங்கள் அப்படின்னு சொன்ன சொன்னோம்னாக்கும் முதல் பதிகத்திலிருந்து நான்காவது பதிகம் வரைக்கும், அப்புறம் எட்டாவது பதிகம், அப்புறம் பத்தொன்பது முதல் இருபத்தெட்டு வரை. சேந்தனார் பாடியது இந்த மூன்று இடங்கள். திருவீழிமிழலை மீது ஒன்று, திருவாவடுதுறை மீது ஒன்று, திருவிடை கை மீது ஒன்று. அது பார்த்தீங்கன்னாக்கா பதிக நம்பர் வந்து ஒன்று முதல் நான்கு இங்கே போயிருச்சு. அப்ப அஞ்சு ஆறு ஏழு. அடுத்து கருவூர் தேவர் திருக்களந்தை ஆதித்தேச்சரம் அவர் பாடியது வந்து ஒன்று. சரிங்களா? அது ஒன்பதாவது பதிகம். அடுத்து திருக்கீழ் கோட்டூர் மணி அம்பலம் அதன் மீது பாடப்பட்ட பதிகம் ஒன்று, பத்தாவது பதிகம். அடுத்து திருமுகத்தலை ஒன்று, அது பதினோராவது பதிகம். திரைலோக்கிய சுந்தரம் மீது ஒன்று, அது பன்னிரெண்டாவது பதிகம். இது ஒவ்வொரு பதிகத்திலும் அதாவது ஒவ்வொரு அதாவது தலம்னு சொல்லி சொல்லுவாங்க, அதில் உறைந்திருக்கின்ற இறைவனின் பெயர் வேறு வேறு அமையும். அந்த இறைவனின் பெயர் என்ன என்பதும் பார்த்தீங்கன்னா அடுத்து வருகின்ற பதிவில் இடம்பெறுகின்றது. இப்ப ஏன்னா ஒவ்வொரு கோவிலும் சிவன் வீட்டில் இருந்தாலும் அவருக்கு ஒவ்வொரு கோவிலும் சிவனுடைய பெயர்கள் வேறு வேறாக அமைந்திருக்கும் இல்லைங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த பதிவில் வர இருக்கின்றன இப்ப. சரிங்களா? அடுத்து திருமுகத்தலை மீது ஒன்று, திரைலோக்கிய சுந்தரம் மீது ஒன்று, பன்னிரெண்டாவது பதிகம். கங்கை கொண்ட சோழேச்சரம் மீது ஒன்று, பதிமூன்றாவது பதிகம். திருப்பூவனம் மீது ஒன்று, பதினான்காவது பதிகம். திருச்சாட்டியக்குடி மீது ஒன்று, பதினைந்தாவது பதிகம். அடுத்து தஞ்சை ராசராசேஸ்வரம் மீது ஒன்று, அது பதினாறாவது பதிகம். அடுத்து திருவிடை மருதூர் மீது ஒன்று, அது பதினேழாவது பதிகம். பூந்துருத்தி காடவ நம்பி பாடியது திருவாரூர் மீது, அது ஒரு பதிகம், பதினெட்டு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பத்தொன்பது முதல் இருபத்தெட்டு வரை இருப்பது பார்த்தீங்கன்னாக்கோ இங்க வந்துருச்சு. அதாவது அவையெல்லாம் கோவில் மீது பாடப்பட்ட பதிகங்கள். இங்க ஏழுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பதுன்னு வந்தது, எட்டாவது பதிகம் கோவில் மீது பாடப்பட்ட பதிகம். சரிங்களா? ஆக இவ்வாறு அமைகின்றது. அடுத்து திருப்பல்லாண்டுல பார்த்தோம்னா சேந்தனார் பாடியது கோவில் மீது ஒரே ஒரு பதிகம், அதுவும் இந்த மேல நம்ம பார்த்தோம் அதுல அடங்கி விட்டது. ஆக இவ்வாறாக இருபத்தெட்டு கூட்டல் ஒன்று என்கின்ற அந்த பதியங்கள் இந்த வரிசை முறையில் அமைந்திருக்கின்றன. அது எந்தெந்த கோவில் மீது எத்தனை பதியங்கள் என்பதுதான். அப்போ கோவில் மீது பாடப்பட்ட பதியங்கள் தான் ரொம்ப அதிகம், பதினைந்து. அதாவது தில்லை கோவில் மீது பாடப்பட்ட பதியம். சரிங்களா? அப்போ ஒவ்வொரு வினாக்களையும் நன்றாக கூர்ந்து நினைவில் கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்து ஒன்பதாம் திருமுறையில் வேறு கடவுள் மீது பாடப்பட்ட பதியத்தை பாடியவர் யார்? சேந்தனார் தான் பாடியிருக்கின்றார். திருவிடை கழி பதிகம். அது பார்த்தீங்கன்னாக்கும் பதினோரு பாடல்கள் அடங்கியது. பஞ்ச பண் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சம் என்கின்ற பண் முக்கியமான வினாப்பா, அதனால்தான் இங்கே கொடுக்கப்பெற்றது. நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். வேறு கடவுள் மீது பாடப்பெற்றது யார் மீது அப்படின்னாக்கோ முருகன் மீது பாடினார். அது பார்த்தீங்கன்னா திருவிடை கழி பதிகம் என்பது பதினோரு பாடல்கள் அடங்கியது. பண் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சம் என்கின்ற பண். இதனுடைய அமைப்பு முறை என்ன அப்படின்னாக்கோ முருகன் மீது பாடப்பெற்றது. அந்தாதி தொடை செவிலி ஒருத்தி கூற்றின் ஆக அமை அமைகின்றது. அப்ப இந்த இரண்டு கருத்துக்களையும் இணைத்து நன்றாக பார்த்துக்கணும். இந்த ஒன்பதாம் திருமுறை நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கோ நிறைய கருத்துக்கள் இருப்பதனால் ஒரு தெளிவு ஏற்படுவதற்கு நேரமாகும். ஆனா இங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வினாவாக கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதனால் நன்றாக நினைத்து இணைத்து படியுங்கள். சரிங்களா? அடுத்து திருவிடை கழி பதியத்தால் பதினோராம் திருமுறையில் இணைக்கப்பட்டதாக கூறப்படுவது என்னென்ன? ஏன்னா இப்போ ஒன்பதாம் திரு எல்லா அதாவது பன்னிரு திருமுறைகள் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் மீது பாடப்பெற்ற பாடல்கள் தான். ஆனா ஒன்பதாம் திருமுறையில இந்த பதியத்தின் மீது மட்டும் பார்த்தீங்கன்னா பதியத்துல மட்டும் முருகன் மீது பாடப்பட்டிருக்கு. இது ஒன்பதாம் திருமுறையில இந்த மாதிரி அமைந்ததுன்னா அதுக்கப்புறம் அமைந்த பதினோராம் திருமுறையில ஒரு மாற்றம் என்ன? விநாயகர் மற்றும் சிவனடியார் மீது பாடப்பட்ட பாடல்கள் அதில் இணைக்கப்பட்டன. எப்படி பார்த்தீங்களா, எப்படி வேறுபாடு வருது பாருங்க, இல்லைங்களா? அடுத்ததாக திருப்பல்லாண்டில் இடம்பெற்றுள்ள பாடல்களின் எண்ணிக்கை மற்றும் அமைப்பு முறை. பதிமூன்று பாடல்கள் இருக்கின்றன. அவர் பா பாடியவர் வந்து சேந்தனார் நம்ம பார்த்தோம். அந்த பாடல்களின் நிறைவு அமைப்பு முறை என்ன அப்படின்னாக்கும் அந்த பாடல்களுடைய நிறைவு பார்த்தீங்கன்னா பல்லாண்டு கூறுதுமே என ஒரே மாதிரியாக அமைந்திருக்கும். இது பாடப்பெற்ற தலம் எது அப்படின்னாக்கும் தில்லை. அதாவது மார்கழி மாதத்து திருவாதிரை நாள்ல பார்த்தீங்கன்னாக்கா தேர் இழுத்து கொண்டு வருகிறார். இந்த தேர் வந்து நகர மாட்டேங்குது. அப்ப இறைவன் வந்து குரல் கொடுக்கிறாரு, சேந்தா இந்த தேர் நகருவதற்கு பல்லாண்டு பாடுவாயாக அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. உடனே இவர் என்ன செய்றாரு, பாடல் பாடுகின்றார். அப்ப அதாவது மக்கள் வந்து கவலை இல்லாம இந்த இது வந்து நன்றாக நகர வேண்டும் என்று அவர்கள் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு பாடலும் பார்த்தீங்கன்னாக்கா பல்லாண்டு கூறுதுமே அப்படின்னு அந்த பாடல் முடிவடையும். சரிங்களா? இவர் பானை மட்டும் சிறப்பு கிடையாது. அந்த தேர் பார்த்தீங்கன்னா யாருமே வடம் பிடித்து இழுக்கவே இல்லை மக்கள். அந்த தேர் தாமாகவே நகர்ந்து சென்று அந்த நிலையில் வந்து நின்றதாக இதனுடைய சிறப்பு அமைகின்றது. சரிங்களா? இது முக்கியமான கருத்து, பார்த்துக்கொள்ளுங்கள். ஆக இது வரைக்கும் பார்த்தோம்னா ஒன்பதாம் திருமுறையை பற்றி பார்த்தோம். இது வந்து இரண்டு நூல்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்றிலும் பதியங்கள் என்னென்ன, பாடிய நாயன்மார்கள் எத்தனை பேர், அதிகமான பாடல்களை பாடியவர் யார், குறைவான பாடல்களை பாடியவர் யார், அதிகமான பாடல்கள் பாடப்பெற்ற தலம், குறைவான பாடல்கள் அமைந்த தலம், அதே மாதிரி ஒவ்வொரு பதியங்களும் வந்து எந்த கோவில் மீது எப்படி அதனுடைய பதிக எண் என்ன அப்படிங்கிறது பார்த்தோம். அடுத்து இறுதியாக வித்தியாசமான வேறு கடவுள் யார் யார் பாடப்பெற்றிருக்கின்றார்கள், கடைசியா பார்த்தீங்கன்னாக்கா திருப்பல்லாண்டு அது பற்றிய கருத்துக்களையும் அதனுடைய அமைப்பு முறையும் பற்றி இந்த பதிவில் நாம் பார்த்தோம். சரிங்களா? அதே சமயம் இந்த பக்தி இலக்கியம், சைவம், நாயன்மார்கள் இது பற்றிய கருத்துக்கள் தனித்தனி பதிவுகளாக நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றனப்ப. அவற்றை இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.